தமிழக அரசியலை கடந்து இந்தியா முழுவதும் திரும்பி பார்க்க வைத்த ஒரு ஊழலாக மாறியது டாஸ்மாக்கில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடத்திய சோதனைதான். கடந்த மார்ச் மாதம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சென்னையில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் சோதனை செய்தனர். இந்த சோதனையில் பல முக்கிய ஆதாரங்கள் கிடைத்ததை அடுத்து சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு மோசடி நடந்திருப்பதாக அறிக்கை வெளியிட்டிருந்தது. தொடர்ந்து சோதனையின் போது முக்கியமானவர்களின் செல்போன்கள் மற்றும் எலக்ட்ரானிக் டிவைஸ் மற்றும் மெயில் ஐடியை பறிமுதல் செய்தனர். இதனால் அமலாக்கத்துறை நடவடிக்கையை தடுக்கும் வகையில் தமிழக அரசு டாஸ்மாக் நிர்வாகமும் இணைந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறைக்கு எதிராக வழக்கு தொடுத்தது. இதனை விசாரித்த நீதிபதிகள் விலகிய நிலையில் புதிய அமர்வு சென்றது. அதன்படி நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் கே ராஜசேகர் அமர்வு இந்த வழக்கை விசாரித்தது. முன்னதாக கடந்த வாரம் விசாரணையில் அமலாக்கத்துறை வாதத்திற்கு தமிழக அரசு கால அவகாசம் கேட்டதை அடுத்து வழக்கு ஒத்திவைத்த நிலையில் தமிழ் புத்தாண்டு விடுமுறையை கடந்து கடந்த இரண்டு நாட்களாக நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடர்பாக வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்று நடைபெற்ற விசாரணையின் போது அமலாக்கத்துறை தரப்பில் இருந்து புதிய ஆதாரத்தை நீதிபதிகள் முன்னிலையில் வைத்துள்ளனர். அதில் டாஸ்மாக்கில் ஊழல் நடந்திருப்பதாக வந்த புகாரை அடுத்து தமிழகம் முழுவதும் சோதனை நடத்தாமல் நேரடியாக தலைமை அலுவலகத்தில் சோதனை மேற்கொண்டோம் என்றும் அதன்படி ஊழல் நடந்திருப்பது உண்மை என்றும் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு தொடர்பு இருப்பதும் சில மூத்த அமைச்சர்களின் பெயர்களும் அடங்கிய ஆதாரத்தை நீதிமன்றத்தில் கொடுத்துள்ளதா. மேலும் அரசு தரப்பில் வழக்கறிஞர் நேரடியாக நீதிமன்றம் வாயிலாக கண்காணிப்பில் இருக்க வேண்டும் என கூறியதற்கு நீதிமன்றம் எங்களுக்கு வேறு வேலைகள் உள்ளது என கூறி வழக்கை இன்று விசாரணைக்கு ஒத்திவைத்தது. இதனையடுத்து நடைபெற்ற விசாரணையின் அடிப்படையில் உத்தரவு பிறப்பிக்கலாம் என்று செந்தில் பாலாஜி பெயரை அமலாக்கத்துறை நேரடியாக சொன்னதால் கட்டாயம் சோதனை முடிந்த பிறகு மீண்டும் சிறைக்கு செல்வார் என்றும் வரும் நாட்களில் அரசியலில் இது பரபரப்பை கிளப்பும் என விவரம் அறிந்தவர்கள் தெரிவிக்கின்றனர். ஒரு பக்கம் இப்போதுதான் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் ஜாமீனில் வெளியே வந்த செந்தில் பாலாஜியை மீண்டும் டாஸ்மாக் மூலம் உள்ளே அடைக்க அமலாக்கத்துறை மும்முரம் காட்ட முக்கிய காரணமே சட்டமன்ற தேர்தலில் கொங்கு பகுதியில் வெற்றி பெற அனைத்து வேலைகளும் செய்ய தொடங்கியுள்ளதால் செந்தில் பாலாஜி மீது இந்த நடவடிக்கையும் தமிழக அரசு தானே வந்து செந்தில் பாலாஜியை வசமாக சிக்க வைத்துள்ளதாக அரசியல் விமர்சகர்களின் பார்வையாக உள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.